Welcome to Amba cooking. இன்றைக்கி நம்ம அம்பா குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் உள்ள விசேஷங்களுக்கு பத்து கிலோ சிக்கன் பிரியாணி நாமளே எப்படி ஈஸியான முறையில் செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பத்து கிலோ சீரகச்சம்பா அரிசி, பத்து கிலோ சிக்கன், ஒரு பீஸ் ஐம்பது கிராம் வர்ற மாதிரி பத்து கிலோ வெட்டியிருக்கிறோம். பத்து கிலோ சிக்கன். இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு கால் கிலோ தக்காளி, பத்து கிலோவுக்கு ரெண்டரை கிலோ தக்காளி நம்ம சேர்த்து எடுத்து, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு கிலோவுக்கு கால் கிலோ, பத்து கிலோவுக்கு ரெண்டரை கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறோம். ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு நூறு கிராமு, பத்து கிலோவுக்கு ஒரு ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ பூண்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். அடுத்து பச்சை மிளகா அரை கிலோ நம்ம காம்பெல்லாம் நீக்கி, மல்லித்தழை ரெண்டு கட்டு, புதினா ரெண்டு கட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது பத்து எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு, தயிர் ஒரு கிலோவுக்கு கால் லிட்ரு தயிர், பத்து கிலோவுக்கு நம்ம ரெண்டரை லிட்ரு தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம். பத்து கிலோவுக்கு நம்ம நூறு கிராம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறோம். பட்டை ஏலக்காய் பொடி நூறு கிராமு, ஒரு கிலோவுக்கு பத்து கிராமு நூறு கிராம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து அறுபது கிராம் பட்டை, நாற்பது கிராம் ஏலக்காய் ரெண்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்கு தேவையான நானூறு கிராம் உப்பு. நம்ம சாப்பாடு தாளிக்கிறதுக்கு ஒரு பத்து பட்டை, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, அவ்வளோதான். ரெண்டு லிட்ரு ஆயிலு எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய், அரை லிட்ரு நெய். பிரியாணி செய்ய நம்ம சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா சூடாகட்டும். இதில் உள்ள தண்ணியெலாம் வந்து சுத்தமாக ட்ரை ஆகட்டும். சட்டி நல்லா சூடாயிருச்சு. நம்ம ரெண்டு லிட்ரு ஆயிலை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு லி ஒரு கிலோவுக்கு இரநூறு மில்லி, பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்ரு நம்ம ஆயிலை வந்து சேர்த்துடலாம். அடுத்து நம்ம தேங்காய் எண்ணெயை சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு நூறு மில்லி, பத்து கிலோவுக்கு ஒரு லிட்ரு நம்ம தேங்காய் எண்ணெயும் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோம்னா பட்டை ஏலக்காவோ உடைய ஸ்மெல்லு வந்து எண்ணெயில் வந்து அப்படியே இறங்கும், பொரிஞ்சு வரும். எண்ணெய் வந்து இந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டை ஏலக்காயை போடலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நாம் இப்போ பட்டை ஏலக்காயை கிராம்பு போட்டுடலாம். பட்டை ஏலக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகா அரை கிலோ பச்சை மிளகாயை போட்டுடலாம். மிளகா வந்து வெடிக்கும், நாம் அதனால் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா வெடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை நாம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒரு கிலோவுக்கு கால் கிலோ, பத்து கிலோவுக்கு ரெண்டரை கிலோ பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துடலாம்.
வெங்காயம் வந்து நல்லா செவக்க வேகணும். அதனால் அப்படியே நம்ம கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துச்சுன்னா பிரியாணியோட ஸ்மெல்லே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வெந்தால் அந்த ஃப்ளேவர் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்து வந்து தக்காளி பழத்தை இதில் சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு கால் கிலோ தக்காளி பழம், பத்து கிலோவுக்கு ரெண்டரை கிலோ தக்காளி பழம் இதில் சேர்த்துடலாம். நம்ம தக்காளி பழத்து கூடயே வந்து கல்லுப்பு நானூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம், பத்து கிலோவுக்கு நானூறு கிராம் கல்லுப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். தக்காளி வந்து அப்படின்னா நல்லா மசிஞ்சிடும். தக்காளி நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம், இதை பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ சின்ன வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு. அப்போ பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ பூண்டு. நம்ம இந்த ரெண்டு கிலோ ஒன்றா வச்சுருக்குறோம், சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கிண்டி விடலாம். நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துட்டோம்னாவே அடி பிடிக்கும். அதனால் நல்லா நம்ம கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த மசாலா வந்து அப்படியே வணங்கிட்டு நம்ம அதுக்கு தேவையான மிளகாத்தூளை சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் மிளகாத்தூள், பத்து கிலோவுக்கு நூறு கிராம் மிளகாத்தூள் நம்ம இதில் சேர்த்தலாம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து பட்டை ஏலக்காய் பொடி நூறு கிராமு வச்சுருக்கிறோம். ஒரு கிலோவுக்கு பத்து கிராமு, பத்து கிலோவுக்கு நூறு கிராம். இப்போ பத்து கிலோவுக்கு நம்ம நூறு கிராம் பட்டை பட்டை ஏலக்காய் பொடி போட்டுடலாம். இதில் அறுபது கிராம் பட்டை, நாற்பது கிராம் ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். இது வந்து மசாலா வந்து நம்ம வந்து நல்லா வந்து நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டு மசாலா வந்து எண்ணெய் தனியாக மசாலா தனியாக அப்படியே பிரிஞ்சு வரணும். நம்ம எந்த அளவுக்கு மசாலாவை வந்து நாம் வணக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பிரியாணி வந்து பச்சை வாசம் அடிக்கும். நல்லா மசாலா பாருங்க, நல்லா வணங்கிட்டு இருக்குது. நல்லா ஊறுகாய் மாதிரி வருது பாருங்க. ஊறுகாயில் எண்ணெய் மிதந்த மாதிரி நல்லா அப்படி கலந்து வரணும். தீயை வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்.
இப்போ நம்ம கறியை வந்து கழுவி வச்ச கறியை வந்து சேர்த்துடலாம். பத்து கிலோ கோழிக்கறியை ஒரு பீஸு ஐம்பது கிராம் வீதம் போட்டிருக்கிறோம். நம்ம ரொம்ப பெருசாக போட்டாலும் மசாலா வந்து பிடிக்காது, சின்னதாக போட்டாலும் பீஸு வந்து நமக்கு உடஞ்சி போயிடும். அதனால் வந்து ஒரு பீஸ் ஐம்பது கிராம் ஆறு மாதிரி சைஸாக போட்டுருக்கணும். இப்போ நல்லா கறியும் மசாலா ஒன்றா கிண்டி விட்டுரும். உள்ள மசாலா அதிகமாகிட்டதுனால நம்மளால் கிண்ட முடியல. பெரிய கரண்டியை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கழுவி கொடுத்துக்கலாம், நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மல்லித்தழையை சேர்த்துடலாம். ரெண்டு கட்டு மல்லித்தழை நம்ம சேர்த்துடலாம். முக்கால்வாசி நம்ம இப்போ சேர்த்துடலாம். கால்வாசி லாஸ்ட்டாக நம்ம தம் போடும்போது சேர்த்துடலாம். புதினா தழை நம்ம அப்படி சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு கால் லிட்ரு தயிர், பத்து கிலோவுக்கு ரெண்டரை லிட்ரு தயிராக நம்ம சேர்த்துடலாம். அதில் தயிர் வந்து நம்ம வந்து அதிகமாக சேர்த்ததுனால சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து அஜீரண கோளாறு, நெஞ்ச கரிக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, வயிறெல்லாம் எரியாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பிரியாணி சாப்பிட்டா சேராதும்பாங்க. நம்ம தயிர் வந்து அதிகமாக சேர்த்தோம்னா எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். நம்ம வந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். பத்து கிலோ அரிசி இந்த எந்த பாத்திரத்தில் நம்ம எவ்வளோ அளவு எடுத்துருக்கோமோ அதே அளவு தண்ணி எடுத்தால் போதும். இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து ரொம்ப நேரம் ஊற விட வேண்டியதில்லை. கழுவுனவுடனே நம்ம அரிசி தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துடலாம். நம்ம எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அதே அளவு தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த தீயை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு விட்டுலாம். ஒலை கொதிச்சோன்னா நம்ம அரிசி போட்டுடலாம். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோவுக்கு ஒரு பழம், பத்து கிலோவுக்கு பத்து பழம் நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிறோம். இதை வந்து வடிகட்டி ஊற்றிடலாம். எலுமிச்சம்பழம் நம்ம முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கறி வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் எலுமிச்சம்பழம் வந்து நம்ம கறி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டு போட்டு நாம் வந்து இதை மூடி வச்சிடலாம். தண்ணி சூடாகி கொதிக்கும் போது நம்ம அரிசி போட்டுடலாம். நல்லா உலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். நம்ம கழுவி வச்சு அரிசி போட்டுடலாம்.
அரிசி வந்து நம்ம ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற விடக்கூடாது. ஊற விட்டால் அரிசி வந்து சாப்பாடு பொறி மாதிரி உப்பிடும் ரொம்ப நேரம் தண்ணியில் ஊறிச்சோன்னா. அதனால் நம்ம தண்ணியில் போட்டோடனே எடுத்துடணும். ரெண்டாவது அரிசியோட ஸ்மெல்லு ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா போயிடும். இந்த சீரக சம்பாவுடைய அரிசியோடைய ஸ்மெல்லு போயிடும். அதனால் நம்ம உடனே தண்ணியில் போட்டோடனே எடுத்துட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் அப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கும், இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். நாம் இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து ஒரு க பத்து நிமிஷம் தண்ணி வற்றிடும். தண்ணி வற்றிடுச்சுன்னா நம்ம தம்மு போட்டுடலாம். தம் போட்டோம்னா பிரியாணி ரெடி. தண்ணி வற்றும் போது அரிசி வந்து முக்கால் வேக்காடு வெந்துடும். நம்ம மேலே நெருப்பு போடுறோம்ல தம்மு, அதில் ஒரு காவாசி வெந்துடும். அவ்வளோதான். அப்பப்போ அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். லைட்டாக அப்பப்போ பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி முக்கால்வாசி வற்றிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி வற்றிடும். இதுக்கு மேலே வந்து தம் போடணும், தீ போடணும், நெருப்பு. நம்ம விறகடுப்பில் ஆக்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த தீயவே அள்ளி மேலே போட்டுடலாம். நம்ம கேஸ் அடுப்பில் செய்கிறதுனால நாம தான் வந்து மேலே வந்து நெருப்பு போடணும். ஒரு கிலோ ஆக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கீழே வந்து ஒரு டவா வச்சு அதே அந்த சிம்மில் வச்சு விட்டோம்னா அந்த தம்மே போதுமானது. நம்ம இது பெரிய சாப்பாடு அப்படிங்கிறதுனால நெருப்பு பத்தாது. நம்ம தான் வந்து மேலே மேலே நெருப்பு பண்ணணும். இப்போ நம்ம தம் போட்டாச்சு, நெருப்பு வந்து மேலே போட்டாச்சு. இந்த நெருப்பெல்லாம் எரிஞ்சு நல்லா அடங்கிட்டு தம் ஆயிரும். ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நெய் ஊற்றிடலாம். அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வந்து நம்ம வந்து நெய்யை வந்து சேர்த்துடலாம்.
நல்லா இருக்கு மனம்.
என்ன சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நாம் பத்து கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே வீட்டில் விசேஷங்களுக்கு இதிலே நம்ம ஒரு கிலோ எப்படி செய்கிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திப்போம். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆஜாத் அம்பா.